Hello friends, hi. நம்ம இன்னைக்கு லைவ்ல வெண்டைக்காய் புளிக்குழம்பும் குமட்டிக் கீரையும் பருப்பும் மண்சட்டியில் கடையிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஜாயின் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்யறதுக்கு வெண்டைக்காயை நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்துட்டு வந்திருக்கிறேன். வதக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பாசிப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூனை வறுத்து கழுவி ஊற வச்சு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிருக்கிறேன். இதில் நம்ம கீரைக்கு தேவையானது எல்லாம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 உரிச்சது, பச்சை மிளகாய் 2, தக்காளி பழம் சின்னது 1, பூடு 3 பல், புளி கொஞ்சம் போட்டுக்கலாம். வெண்டைக்காய் வதங்குறதுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம நறுக்கி வச்சதை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்ல வச்சு வதக்கலாம்.
கொம்ட்டி கீரை இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம இலையா கிள்ளி எடுத்துக்கிடணும், இந்த பூவை போடக்கூடாது. இந்த மாதிரி தான் இருக்கும் கொம்ட்டி கீரை. இது வந்து சீசன் அப்போ தான் கிடைக்கும். இந்த மாதிரி இலையா ஆஞ்சி எடுத்துக்கிடணும். இந்த பூவை நம்ம போடக்கூடாது. பாசிப்பருப்பு போட்டு எல்லாம் போட்டு நல்லா கொதி வந்துருச்சு. ஏற்கனவே நான் கொம்ட்டி கீரையை நல்லா ஆஞ்சி கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பூ இருந்தால் எடுத்துடணும். தண்ணி கொஞ்சமாக மட்டும் ஊற்றிக்கணும், ஏன்னா கீரையிலேருந்து தண்ணி விடும். தண்ணி வந்து இந்த அளவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம்.
வெண்டைக்காய் வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு தாளிச்சு விட்டுறலாம். இது அந்த அடுப்புல சிம்ல வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். ஒரு அடுப்புல கீரை வெந்துக்கிட்டு இருக்கு, வேகட்டும். இப்ப நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊத்திக்கலாம். ஹாய்ப்பா. உளுந்தம்பருப்பு, கடுகு, சீரகம். கீரைக்கு சவுண்ட் வந்துருச்சு, அடுப்ப சிம்ல வச்சுக்கலாம், வேகட்டும். வெண்டைக்காயை இடையில இடையில கிளறி கொடுத்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம், பூடு 5 பல் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம்.
தக்காளி பழம் ஒன்று பொடியாக கட் பண்ணது சேர்த்துக்கலாம். தக்காளி வேகமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு. கொம்பட்டி கீரையும் பருப்பும் சவுண்டு வந்து அடுப்பை சிம்மில் வச்சு 5 நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வெண்டைக்காயில நல்லா அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். வெண்டைக்காயும் நமக்கு நல்லா வதங்கி ரெடி ஆயிடுச்சு. குழம்புக்கு தேவையான மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த வெண்டைக்காயும் நல்லா வதங்கிடுச்சு. இதையும் சேர்த்துக்கலாம்.
அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா அந்த மிளகா பொடியை வதக்கி கொடுத்துக்கலாம். புளி கொஞ்சமாக ஊற வச்சு வச்சிருக்கிறேன், இதை கரைச்சி சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி வதங்குறதுக்கு மட்டும்தான் உப்பு போட்டோம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு காரம் கொஞ்சம் கம்மியா இருக்கு, இன்னும் கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா புளி தண்ணியை கரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உப்பு உரப்பு எல்லாமே சரியா இருக்கு. ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டேன். தண்ணி மட்டும் நம்ம செக் பண்ணிட்டு மூடிக்கலாம். சரியா வரும், மூடிடலாம்.
வெயிட் போட்டுக்கலாம். கீரை என்னன்னு பார்க்கலாம். கீரை நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு மண்சட்டிக்கு மாற்றிக்கலாம். உங்ககிட்ட மண்சட்டி இல்லைன்னா குக்கர்லேயே அப்படியே வச்சு கடைஞ்சிக்கலாம். மண்சட்டிக்கு மாற்றிட்டு இதில் உள்ள தண்ணியை நம்ம இருத்து வச்சிடணும். கடைஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். தண்ணியோட கடைஞ்சிங்கன்னா கடைப்படாது. கீரை வேக வச்ச தண்ணி இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கு. நல்லா தண்ணியை எடுத்து வச்சுட்டு கடையிறேன். சூடாக இருக்கும் போதே கடையணும், அப்பதான் நல்லா கடைப்படும். ஹாய்ப்பா. ஓரளவுக்கு பாதி கடைப்பட்டிருக்கு. நம்ம கீரைக்கு தேவையான கல்லுப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட குறைச்சி போட்டுக்கிறேன். நல்லா கடவட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
உப்பு நான் ஒரே ஒரு கல் போட்டுக்கிறேன். இது வெண்டைக்காய் புளிக்குழம்பு சவுண்ட் வந்துருச்சு, அடுப்பை சிம்ல வச்சிடலாம். எப்படி சூப்பராக கடைப்பட்டிருக்கு பாருங்க. இப்போ நம்ம இந்த தண்ணி இருத்து வச்சோம்ல, இதையும் சேர்த்து ஊற்றி கடைஞ்சிக்கலாம். இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ இந்த கீரைக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கீரை தாளிக்கிறதுக்கு உளுந்தம்பருப்பு, சீரகம், மோர் மிளகா வத்தல் ஒன்று கிள்ளி போட்டுக்கிறேன். மிளகா வத்தல் ஒரு துண்டு போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் நறுக்குனது. வெண்டைக்காய் புளிக்குழம்பு சவுண்ட் வந்து அடுப்பை சிம்ல வச்சு 5 நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
கீரைக்கு நல்லா வெங்காயம் வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதை இந்த மண்சட்டியில் சேர்த்து ஊற்றி கடைஞ்சிக்கலாம். ஒரு கடை கடைஞ்சி வச்சுருக்கோம்ல, ஒரு கடை கடைஞ்சிக்கலாம். இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான குமட்டிக்கீரையும் பருப்பும் ரெடி. கீழே இறக்கி வச்சிடலாம். அடுத்து நம்ம இது கேஸ் ரிலீஸ் ஆனோடனே பார்க்கலாம். இப்போ நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். லைட்டாக கேஸ் இருக்குது, ரிலீஸ் பண்ணி விட்டுடலாம். ஹாய்ப்பா.
வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். திறந்து பார்க்கலாம். கொஞ்ச நேரம் இப்போதான் நம்ம திறந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் இந்த குக்கர்லேயே ஹீட்லேயே அப்படியே இருந்தனா நல்லா குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கணும். இப்போதானே நம்ம திறந்துருக்குறோம். இந்த குக்கர் ஹீட்லேயே இருக்கணும். நல்லா சுவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. குழம்பையும் இறக்கி வச்சிடலாம். ஹாய்ப்பா, தேங்க்யூப்பா. நேரில் வந்திருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹாய்ப்பா. இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோட லைவை பார்த்ததுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. குட்டிமா, அடுப்பு சூடுன்னு போடாத. கொம்டிக்கீரையும் பருப்பும் மண்சட்டியில் எப்படி கடையிறதுன்னு பார்த்தோம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்குது. இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான, ஈஸியான, ஹெல்த்தியான டிஷ் வேணுன்னா Kala's Food hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. லைவை ரெகுலராக பாருங்க. அடுத்த லைவ்ல பார்க்கலாம் friends. Thank you, bye bye.